கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே. கைகளை தளர்த்திடாமல் தாங்கியே கர்த்தர் இயேசு சத்யாவி நிற்கிறார். கர்த்தர் வல்ல யுத்த வீரரே, அல்லேலூயா, கர்த்தர் வல்ல யுத்த வீரரே.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் புதிய மாத வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தேவனாகிய கர்த்தருடைய கிருபையினால ஒன்பது மாதங்களை கடந்து இந்த பத்தாவது மாதத்தினுடைய இந்த முதலாம் நாள் காலை வேளையிலே உங்கள் யாவரையும் நான் சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த புதிய மாதத்துல நீங்க என்னென்னலாம் ஆண்டவரிடத்துல கேட்கிறீங்களோ உங்க வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் தேவன் நிறைவாய் கொடுப்பார். இந்த நாளிலும் ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே என்ன ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆவலோடு காத்திருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட சொல்ல சொல்லுகிற ஒரு வசனம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தினுடைய முதல் பகுதி. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்காக வெண்கல கதவுகளை உடைக்க போகிறார். இருப்பு தாழ்பாள்கள் நமக்காக ஆண்டவர் முறிக்க போகிறார். முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம அநேக நேரங்களில் ஜெபிக்கப்படும் போது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், வாசல்கள் உடைக்கப்படுவதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். வாசல் திறக்கப்படணும்னு சொல்லி நம்ம ஜெபிப்பது உண்டு. நிறைய நேரங்கள்ல நாங்களும் அநேக நேரங்கள்ல அப்படிதான் ஜெபித்து கொண்டிருப்போம். ஒரு நாள் தேவன் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாசல்கள் உடைக்கப்பட வேண்டும் என்று நம்ம ஜெபிக்கப்பட வேண்டும். நம்ம போய்கிட்டு இருக்கிற பாதையில சில வாசல்கள் நமக்கு அடைக்கப்பட்டிருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ஆண்டவரே எனக்காக அந்த வாசல்களை கர்த்தர் உடைப்பீராகன்னு சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அப்போ உடைக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, திறக்கும் போது அதை பூட்டி விடுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆண்டவர் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். ஆண்டவர் அதை அடைக்க மாட்டார், சத்துரு அதை அடைக்க முடியாது. நம்மளே சில நேரங்களில் நமக்கு திறந்த வாசல்களை நாம் அடைக்க முடியும். அதனால அந்த வாசல்களை எங்களுக்கு கர்த்தர் உடைப்பீராக அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறது நல்லது. ஏன்னா வாசல் உடைக்கப்பட்டு விட்டால் அதை யாராலுமே திரும்ப அடைக்க முடியாது.
அதுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே உங்களுக்காக சில வாசல்களை உடைக்க போகிறார். அந்த உடைச்சு என்ன பண்ண போறார் அப்படின்னா, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போறாருங்க. இது வரைக்கும் நீங்க எதிர்பாராத ஒன்று, இத்தனை வருஷங்களாக ஒருவேளை நீங்க காத்து கொண்டிருந்ததாக இருக்கலாம். ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுத்து ஆண்டவர் உங்களை கனப்படுத்த போகிறார். சந்தோஷமா இருங்க. இது இந்த வரைக்கும் பத்து மாசம் ஆச்சே, இன்னுமே ஆண்டவர் ஒண்ணுமே செய்யலையேன்னு சொல்லி கலங்குகிற உங்களுக்கு ஆண்டவர், காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போறாரு. இது வரைக்கும் நீங்க அதை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் நமக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை நம் கண்கள் காணவும் இல்லை, நம் காதுகள் கேட்கவும் இல்லை, இருதயத்தின் நினைவுல கூட அப்படிப்பட்ட ஒன்று நீங்க யோசிச்சிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு புதையலை இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கொடுத்து உங்க வாழ்க்கையை கர்த்தர் அழகுபடுத்த போகிறார். இந்த நாள்ல ஆண்டவருடைய சமூகத்துல எதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, இதெல்லாம் ஆண்டவர் வாய்த்த செய்தால் நல்லா இருக்கும், இதெல்லாம் இந்த என் வாழ்க்கையில மறைக்கப்பட்ட சூழ்நிலைமையில இருக்கு, இந்த சந்தோஷங்கள் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் என் குடும்பத்துல என் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில கிடைக்குமான்னு சொல்லி நீங்க ஆவலோட காத்திருக்கிறீங்கல்ல, இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த மறைக்கப்பட்ட அநேக சந்தோஷங்களை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகிறார். இந்த சந்தோஷமெல்லாம் என் வாழ்க்கையில எட்டாத தூரத்துல இருக்குது, இதெல்லாம் இருளில மறைந்திருக்கிறதை போல இருக்கிறது, இது என்னைக்கு வெளிச்சத்துக்கு வரும், இந்த சந்தோஷம் என் வாழ்க்கையில என்னைக்கு வெளிச்சத்துக்கு வரும், என் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில என்னைக்கு வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லி நீங்க காத்திருக்கிற உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லி உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். இந்த மாதம் தேவன் உங்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுத்து நீங்க சந்தோஷித்து நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு கிஃப்டை கொடுத்து ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். சந்தோஷமா இருங்க. என்ன காரியத்தை நினைச்சு கவலைப்படுறீங்களோ அந்த காரியம் இந்த மாதத்தின் முடிவுக்குள்ள சந்தோஷமாய் முடியும். இந்த புதிய மாதம் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சில கதவுகளை உடைப்பார். உடைச்சு அந்த நன்மைகளை நீங்கள் சுதந்திரிக்க போறீங்க. என்ன வாசல் இப்போ உங்க வாழ்க்கையில அடைக்கப்பட்டிருக்கு? உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன வாசல் அடைக்கப்பட்டிருக்கு? இந்த மாதத்துல ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவர் அவைகளை உடைச்சி உங்களை முழுவதுமான சந்தோஷத்துக்குள்ள கொண்டு போறார். ஒருவேளை இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு ஒரு கடினமான ஒரு காலமாக இருக்கலாம், கொஞ்சம் வேதனையின் நாட்களா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்தின் முடிவுல உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு சர்ப்ரைசிங் நியூஸை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்க எத்தனை பேரை சர்ப்ரைஸ் பண்ண மாதிரி ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களை சர்ப்ரைஸ் பண்ண போகிறார். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு கொடுத்து உங்களை தேவன் கனம் பண்ண போகிறார். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒன்பது மாதங்களை கடக்க செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த பத்தாவது மாதத்தில் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் நீர் என்னை நடத்த போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவரே மாவும் எண்ணெயும் குறையாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. அந்த பிள்ளைகள் என்ன ஏக்கத்தோடு நிற்கிறாங்களோ, நீர் வாக்கு பண்ணினதின்படி அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த மாதத்திலே உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலையும் நீங்கள் திகழ் திளைக்க பண்ண போகிற நல்ல கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த மாதம் ஒருவேளை அவங்களுக்கு ஆரம்பித்திருக்கும் போது வேதனையோடு ஆரம்பித்திருந்தால் முடிக்கும் போது அந்த பிள்ளைகள் கொண்டாட்டமா இந்த மாதத்தை முடித்து உமக்கு நன்றி செலுத்தி உமக்கு சாட்சி அறிவிக்க கர்த்தர் கொடுக்கக்கூடிய நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அக்டோபர் மாதத்துல எங்க கரத்தை நீங்க பிடிச்சுக்கோங்கப்பா. பிடித்து இந்த மாதத்துல எங்களை நடத்தி கொண்டு போங்க. உங்க கரத்துல எங்க எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.